இப்போது இவர்கள் அமலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கும். எப்படி என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், ஒன்று, வேலை நிரந்தரத்தை இந்த சட்டத்தின் மூலம் தொழிலாளர் பெற முடியாது. ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற முறையில் இவர்கள் ஏராளமான தொழிலாளருக்கு இருந்து வந்த நிரந்தர வேலைவாய்ப்பு உரிமையை பறிக்கிறார்கள். இரண்டாவது, இவர்களுக்கு கிடைத்து வந்த ஒரு நீண்ட காலம் ஒரு நிரந்தர தொழிலில் ஒரு தொழிலாளி வேலை செய்தால் அவருக்கு கிடைக்க வேண்டிய கிராஜுவிட்டி இனி கிடைக்காது. அதே போல ஒப்பந்த தொழிலாளர்களை தன் விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு முதலாளியும் அவர்களை பணியமர்த்த முடியும், சுரண்ட முடியும், கொழுக்க முடியும். இந்திய நாட்டில் தொழிலாளர்களை அப்புறப்படுத்தக்கூடிய மிக மோசமான செயல்களை சட்ட விரோதமாக செய்து வந்ததை இனி சட்டபூர்வமாக செய்வார்கள். இவ்வளவு நாளும் சட்டவிரோதமாக செய்த இந்த காரியங்களுக்கு எதிராக தொழிலாளி வர்க்கம் நீதிமன்றத்தில் முறையிட்டது, வழக்கு மன்றங்களில் வழக்கு மன்றங்கள் அல்லாமல் தொழிலாளர் மன்றங்களில் முறையிட்டது, வழக்கு தொடுத்தது, சண்டையிட்டது, போராட்டம் நடத்தி மாநில அரசை, நீதிமன்றத்தை, அதே போல தொழிலாளர் துறையை நிர்பந்தித்து சில வெற்றிகளை தொழிலாளர் பெற்றிருக்க பெற்ற வரலாறு உண்டு. இனி அந்த விஷயத்தில் தாமதம் என்பது ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளி ஒருவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார் என்று சொன்னால் அவர் வழக்கு தொடுத்து மூன்று ஆண்டுகள் காத்திருந்து அதற்கு பிறகு மீண்டும் பேச்சுவார்த்தையில் தீர்வு காணவில்லை, எனவே நான் ஒரு டூ ஏ வழக்கை தொடுக்கிறேன் என்று சொல்லி போக முடியும். ஆனால் இப்போது மோடி அரசு அந்த மூன்றாண்டு வாய்ப்பை இரண்டாண்டாக குறைக்கிறது. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? தொழிலாளி தலையில் நீ விருப்ப ஓய்வை கட்டாயமாக பெற்றுக்கொண்டு வெளியேறு என்று சொல்லக்கூடிய ஒரு நெருக்கடியை தொழிலாளிக்கு உருவாகுது. இப்போ முதலாளிக்கு இதனால எந்த நஷ்டமும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவல் தொழிலாளியையும் பாதிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக இது இருக்கும்.